இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடக்க இருக்கும் rahu ketu peyarchi பலன்கள்.
கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனி காலத்தில் ஜென்ம ராசியில் ஏற்பட்டுள்ளது இந்த சனி ராகு கூட்டு சேர்க்கை. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். மிகவும் சிக்கனமாக செலவு செய்வது அவசியம். கூடிய வரையில் கடன் வாங்காமல் சமாளிக்கவும். கணவன் மனைவியிடையே தேவையற்ற வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படும். ஏதாவது ஒரு உடல் உபாதையும் ஏதோ ஒரு வியாதி உள்ளது என்ற கற்பனையான பயமும் மனதை அரிக்கும். குடும்பத்தில் சிறு பிரச்சனை ஏற்பட்டால் கூட முன்கோபமும் பிடிவாதமும் முகத்தை கடுகடுவென தூக்கி வைத்துக் கொள்வது போன்ற அனுபவங்கள் ஏற்படக்கூடும். மனபயமே உடல் நலனை பாதிக்கும். திருமண முயற்சிகளில் வரன் அமைவது கடினமாகும். உத்தியோகம். உத்தியோகத்திற்கு அதிகாரம் படைத்த கிரகம் சனி பகவான் தான். அவர் ராகுவுடன் ஜென்ம ராசியில் சேர்ந்திருப்பது நல்லதல்ல. வேலை பார்க்கும் இடத்தில் பல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுகளும் ஒத்துழையாமையும் கவலையை அளிக்கும். மேலதிகாரிகளின் கண்டிப்பு பணிகளில் வெறுப்பை ஏற்படுத்தும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கும்பராசினருக்கு தடங்களும் தாமதங்களும் ஏற்படும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்கள் பல காரணங்களால் அடிக்கடி தாய்நாடு திரும்ப வேண்டி இருக்கும். தொழில் வியாபாரம். ஏழரை சனியின் இரண்டாம் பகுதி நடைபெறுகிறது. இப்பொழுது உங்களுக்கு இதனை ஜென்ம சனி தோஷம் என்று கூறுவர். அதிக அலைச்சலையும் வெளியூர் பயணங்களையும் உடல் உழைப்பையும் ஏற்படுத்துவார் சனி பகவான். இத்தகைய தருணத்தில் ராகுவும் சனி பகவானுடன் சேர்ந்திருப்பது பல கஷ்டங்களை ஏற்படுத்தும். சந்தை நிலவரம் சாதகமாக இருக்காது. நியாயமற்ற போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். வங்கி போன்ற நிதி நிறுவனங்களும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கலைத்துறையினர் சனி ராகு சேர்க்கை பலவித ஏமாற்றங்களை ஏற்படுத்தும். எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் எவ்வித காரணமும் இல்லாமல் கை நழுவி போகும். இது மன வருத்தத்தை ஏற்படுத்தும். வருமானம் குறையும். சிலருக்கு கடும் நிதி பற்றாக்குறையை ஏற்படுத்துவார்கள் சனி பகவானும் ராகுவும். கிடைக்கும் சில வாய்ப்புகளிலும் எதிர்பார்த்திருந்த வருமானம் கிடைக்காது. திரைப்பட நடிகர் நடிகைகள் ஆகியோருக்கு படப்பிடிப்பின் பொழுது ஒப்புக்கொண்டுள்ளபடி கலந்து கொள்ள முடியாமல் தடங்களும் பிரச்சனைகளும் ஏற்படும். தயாரிப்பாளர்களுக்கு எதிர்பார்த்திருந்த நிதியுதவி தக்க தருணத்தில் கிடைக்காமல் ஏமாற்றத்தை தரும்.
அரசியல் துறையினர் பேச்சு, செயல் ஆகியவற்றில் நிதானமாக இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை சனி ராகு கும்பராசி சேர்க்கை எச்சரிக்கை செய்கிறது. பிற கட்சி பிரமுகர்களை பற்றி தரக்குறைவாக பேசி சட்ட பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள சாத்தியக்கூறு உள்ளதை பிரதிபலிக்கிறது தற்பொழுது கிரகநிலைகள். எத்தருணத்திலும் உணர்ச்சி வசப்பட்டு நிதானத்தை இழந்து பேசிவிடக் கூடாது என்று கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்கின்றது. மேல்மட்ட தலைவர்களின் உதாசீனமான பார்வையால் உங்களுக்கு கட்சியிலும் ஆதரவு குறையக்கூடும். மாணவ மாணவியருக்கு கல்வி முன்னேற்றம் எவ்வித தடங்களும் இன்றி நீடிக்கும். சிறு சிறு உடல் உபாதைகள் அவ்வப்போது ஏற்பட்டு ஓய்வெடுக்க நேரிடும். இதன் காரணமாக தொடர்ந்து பாடங்களில் கவனம் செலுத்துவது சற்று சிரமமாக இருக்கும். விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் ஆகியவற்றில் கலந்து கொள்ள முடியாதபடி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். விவசாய துறையினர் வயலில் உழைப்பு கடினமாக இருப்பினும் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைப்பது மனநிறைவே அளிக்கும். இரவு நேர பணிகளின் பொழுது சற்று விழிப்புடன் இருப்பது மிகவும் அவசியம். விஷ ஜந்துகளினால் பாதிப்பு ஏற்படும் நிலை உருவாகும். அண்டை நிலத்தாரோடு வரப்பு பிரச்சனை, அதனால் வாக்குவாதமும் பகையுணர்ச்சியும் மேலிடக்கூடும். அறிவுரை: கூடிய வரையில் மனதை யோகா மூலம் அமைதியாக வைத்துக் கொள்ள முயலுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு பிறரிடம் உங்கள் மனக்குறையை வெளிப்படுத்த வேண்டாம். பரிகாரம்: சனி ராகு இருவருக்குமே பரிகாரம் செய்வது நல்ல பலனை அளிக்கும். திருக்கோயில் ஒன்றில் சனி செவ்வாய்க்கிழமை மாலையில் ஐந்து தீபங்கள் ஏற்றி வருவது கண்கண்ட பரிகாரம் ஆகும். ஒவ்வொரு தீபத்திற்கும் அளவற்ற பரிகார சக்தி கொண்டது. நன்றி, வணக்கம்.